ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் விருச்சிக லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜூலை 2 முதல் ஜூலை 11 வரை. முதல் நாள் ஜூலை 2 புதன்கிழமை அஸ்த நட்சத்திரம். நமக்கு லாபராசியான கன்னிராசியில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறாரு. ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாள். நண்பர்களை, உடன் பிறந்தவர்களை, பெற்றோர்களை சந்திக்கக்கூடிய நாள். சுப நிகழ்ச்சிகள் மற்றும் கோவில் வழிபாடுகள், கோவிலுக்கு போயிட்டு வர்றது, சிறு சிறு பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, பிரியமானவர்களை சந்திக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிற நாள் இது. மறுநாள் ஜூலை 3ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 1:49 வரைக்கும் இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சிம்மராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் குருவனுடைய அந்தரத்திலையும் செயல்பட காரணம்னால வேலை சார்ந்த விஷயம், ஒரு வேலைக்கு 2 வேலை அடிஷ்னலாக செய்கிறது. இப்போ ஒரு தொழில் பண்ணுறோன்னா, வியாபாரம் பண்ணுறோம்னா ஒரு ஆர்டரை எதிர்பார்க்குற இடத்துல 2 ஆர்டர், அதற்காக மெனக்கெட்டு நாம் ரெடி பண்ணி அனுப்புறது. இது மாதிரியான ஒரு கடினமான ஒரு முயற்சி எடுத்து நம்ம ஒரு வெற்றி காண்பது, நமக்கு ஆதாயம் தேடுவது, பணம் சேருவது, தொழில் பலத்தோடு விளங்கக்கூடிய நல்ல நாள். ஜூலை 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:49 வரைக்கும் இந்த சித்திரை நட்சத்திரம் இருக்குது. அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரம். 12ஆம் இடமான துளாராசியில் சந்திரன் வந்துடுறாரு. ராகுவனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ராகு நமக்கு 4ஆம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு 8ஆம் இடத்துல இருக்கார். ராகுவும் குருவும் சார பரிவர்த்தனை வாங்கி 4, 8 இருக்கிறத பற்றி நான் விருச்சிகத்துக்கு தனிப்பட்ட பதிவுகள் போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ராகு திசையோ குரு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடந்தால் 4, 8 உங்களுக்கு ஆகாதுங்கிறத பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கேன். அதில் மீண்டும் ஒரு முறை பார்த்து கொள்ளுங்கள். இப்போ ராகுனுடைய செயல்பாடு நமக்கு சுக்கிரனை போலவும் இருக்கும். குருவனுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ ஒரு காரியம் செய்கிறோம், அதுக்கு கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்திலிருந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடச்சி அந்த வெற்றிகரமாக அந்த காரியத்தை முடிச்சிடுறதற்கு இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுநாள் ஜூலை 5ஆம் தேதி சனிக்கிழமை மாலை இரவு 7:50 வரைக்குமே இதே ராகுனுடைய சுவாதி நட்சத்திரம் தான். அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம், அதாவது ஜூலை 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குருவனுடைய விசாக நட்சத்திரம். நமக்கு 8ல் அட்டம குருவாக இருக்கார். குரு ராகு நட்சத்திரத்தில் சனியினுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறனால சனி நம்மளை காப்பாற்றுறார்.
டென்ஷன் வருது, அந்த டென்ஷனை ஏதோ ஒரு நல்ல விஷயம் கொண்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிடுது. அல்லது ஒரு பிரியமானவர்களை சந்திக்கிறதுனால அந்த ரிஸ்க்கு டென்ஷன் எல்லாமே நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுது. சுமையை கீழே இறக்கி வச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கிது. அதனால் இன்றைக்கி பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் புது முயற்சிகளை தவிர்க்கும். ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை அனுஷ நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம். 5ஆம் இடத்துல சனி, சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் கேதுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறனால திறமைகளால் புகழ் பெறுவது அப்படின்றது இன்றைக்கி நடக்கும். குழந்தைகள் புகழ் பெறுவார்கள். குழந்தைகள் மேலே ஈடுபாடு இருக்கும், கலைகள் மேலே ஈடுபாடு இருக்கும், படிக்கிற மாணவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும், வெற்றி காணக்கூடிய அமைப்பு. ரிலாக்ஸேஷனாக சில காரியங்கள் நடக்கும். அதாவது பொழுதுபோக்காக ஈடுபடுவதற்கும் நல்ல நேரம். ஜூலை 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கேட்டை நட்சத்திரம். நம்மளுடைய ராசியிலேயே சந்திரன் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். புதன் நமக்கு 9ஆம் இடமான கடகராசியில் புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யத்திலேயே இருக்கார். புதன், புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய உபநட்சத்திரம், சூரியனுடைய அந்தரம். அதனால் இன்றைக்கி நம்ம வந்து வழிபாடுகள் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, மேல் படிப்பு சம்மந்தப்பட்டது, இது மாதிரி காரியங்களில் ஈடுபாடுகள் நடத்தும். பட் இருந்தாலும் கூட அதில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். உங்கள் ஜாதகத்தில் புதன் 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பாக இருந்தால் இன்றைக்கி முயற்சிகள் எடுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. மற்றபடி கொஞ்சம் புது முயற்சிகளை தவிர்த்துக்கிட்டு இன்றைக்கி ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. ஜூலை 9ஆம் தேதி புதன்கிழமை மூல நட்சத்திரம். நமக்கு லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்துல தனுசு ராசியில் சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரமான மூலத்தில் போகிறதுனால இன்றைக்கி பலனை வந்து கேது நமக்கு 10ஆம் இடத்துல சிம்மராசியில் கேது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலேயும் கேதுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருந்து நடத்துறதுனால சுக்கிரன் 7ல் இருக்கிறனால கூட்டு முயற்சிகள் பலன் தரும். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் மற்றும் நமக்கு பேங்க் சம்மந்தப்பட்ட வேலைகள் கொஞ்சம் போட்டி பொறாமைகள் ஈகோ இருந்தாலும் அதில் நம்ம ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல டைம் இருக்குது. அதனால் இன்றைக்கி உங்களுடைய குறிக்கோளில் பலமாக வைராக்கியமாக நின்று சாதிக்கக்கூடிய நாள். ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், 7ஆம் வீட்டில் இருக்கார். சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். இன்றைக்கி நம்ம வந்து பல போட்டிகள் பொறாமைகள் அதையெல்லாம் மீண்டு வரக்கூடிய காலகட்டம். அதாவது தடைகளை உண்டு பண்ணுறதுக்கும் மறைமுக சதிகளை உண்டு பண்ணுவதற்கும் ரெடியாக இருக்கக்கூடிய அமைப்பில் அதையெல்லாம் ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு வல்லமை நமக்கு கிடைக்கிது. சூழல் உருவாகுது. அதில் ஜெயிச்சு நம்மளுடைய புகழை தக்க வச்சுக்கிறோம். அந்த மாதிரியான ஒரு நல்ல நாளை இன்றைக்கி ஏற்படுத்துது.
ஜூலை 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திராட நட்சத்திரம் காலையில் 5:55க்கே தொடங்குகிறது. முதல் பாதம் தனுசு ராசியிலையும் 3 பாதங்கள் மகர ராசியிலும் இருக்குது. 3ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் சூரியனைப் போல செயல்படும் பொழுது சூரியன் நமக்கு 8ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால கடின முயற்சியினால் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நமக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு ராகு பரிவர்த்தனையில் இருக்கார். சூரியன் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். இப்படி 3 கிரக ஆதிக்கம் 4 8 சார்ந்து வேலை செய்கிறதுனால வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து சாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனாலும் நமக்கு அது அதிகமான ஒரு தடைகளை மீண்டு தடைகளை எதிர்த்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய சட்டப்படி நியாயப்படி உங்களுக்கு என்ன வேலை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை மட்டும் செய்யுங்க. எக்ஸ்ட்ராவில் போனோம்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துடும், அதையும் பார்த்துக்கணும். அதனால் உங்களுக்கு குரு ராகு திசைகள் நடந்தாலும் சரி, சூரிய திசை நடந்தாலும் சரி, இந்த காலகட்டமெல்லாம் நமக்கு 4 8 சம்மந்தப்படுது. அதுபோக நமக்கு சூரியனுடைய நட்சத்திரம் என்பது தொழில் கிரக நட்சத்திரம், 10ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரம். 10ஆம் அதிபதி சூரியன். அவர் இன்றைக்கி 8ல் இருக்காருங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு டென்ஷன் ஆகாமல் நிதானத்தோடு செயல்பட்டு மேலதிகாரிகளை கூட ஏதாவது பேசினாலும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு ரிலாக்ஸேஷனாக பணிஞ்சு போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த விருச்சிக லக்னத்திற்கு இந்த ராகு குரு 4 8ல் இருக்கிறது, அந்த நான் பதிவை போய் பாருங்கள். அதில் சொன்ன நாள் வரைக்குமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதில் இப்போ இந்த சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறது இந்த ஆடி மாதம் பிறக்கிற வரைக்கும், அதாவது ஆகஸ்ட்டு ஜூலை 17 வரைக்கும் இருக்குது. ஸோ அது வரைக்குமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஹெல்த்துலேயும் பார்த்துக்கணும். உஷ்ண சம்மந்தப்பட்ட உபாதைகளை கொடுத்துரும். அதே மாதிரி உறவுகளில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். இதெல்லாம் தவிர்த்து மென்மையாக போயிட்டிங்கன்னா இந்த 10 நாட்களுடைய பலாபலன் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய கிரகம் என்பது கேதுவும் சுக்கிரனும். அது நல்லாயிருக்கு. கேது சுக்கிரன் 7ஆம் இடத்துல 10ல் அமைப்பு இருக்கிறதுனால நமக்கு ஒரு கூட்டு வியாபாரமோ அல்லது தொழிலோ செய்கிறவங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்றாலும் நாம் பதட்டப்படாமல் இருக்கிறதுக்கு இந்த 4, 8ல் இருக்கிற விஷயங்கள் நமக்கு திசாபுத்தி நடக்குதான்னு ஒரு தடவை உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணி நிதானமாக நீங்கள் பரிசீலிச்சுக்கிட்டு நிதானமாக உங்களுடைய காரியங்களை நடத்துங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டம் அதில் கணிக்கணும். கணித்து 12 உபநட்சத்திரங்கள் அதிகாரிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதன்படி கோச்சார பலன்களை பார்க்கணும், திசாபுத்தி பலன்களை பார்க்கணும். அதன்படி நீங்கள் நாட்களை தேர்ந்தெடுத்து எந்த நாட்களில் எந்த வேலை செய்வதற்கு சாதக பாதகம் என்றெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த ஜோதிடத்தை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.